அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே இந்த மொழி, நிறம், இனம் இதெல்லாம் தாண்டி கொண்டாடப்படுற ஒரு பெரிய விஷயம்தான் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு, அதுவும் வருடத்தோட ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதத்தோட முதல் நாள் இந்த ஆங்கில புத்தாண்டை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால் நிறையா பேர்கிட்ட இந்த கேள்விக்கான பதில் இருக்கிறது இல்லை. புத்தாண்டு கொண்டாடணும், வெடி வெடிக்கணும், புது ட்ரெஸ் போடணும், கோவில் போகணும், ஏதாவது நல்ல சாப்பாடு சாப்பிடணும், இது மட்டும்தான். இதற்கான காரணம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அந்த தினம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். அது என்ன அப்படின்னா, ஜனவரி முதல் தேதியை எப்போலேருந்து நம்ம கொண்டாடுறோம் ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு கேட்டால், சுமார் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் கொண்டாடுறோம். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, சுமார் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, மெசபடோமியர் இவங்க என்ன பண்ணுறாங்க, மார்ச் 25ஆம் தேதியை தான் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. சரி, இவங்க காலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம ஆண்டுக்கு 12 மாதம் இருக்குது, அவங்களுக்கு ஆண்டுக்கு 10 மாதங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இவங்க மார்ச் 25 முதல் நாளாக புத்தாண்டாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்தது ரோமானியர்கள் வராங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வந்து பார்க்குறாங்க, இல்லை மார்ச் 25 வந்து சரியான நாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சூரியனோட நகர்வை வந்து கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க ஒரு காலண்டர் ரெடி பண்ணுறாங்க, ரோமானியர் காலண்டர். அந்த காலண்டரை வச்சு மார்ச் 1ஆம் தேதி தான் ஆங்கில புத்தாண்டு, முதன் முதல்ல வருடத்தோட முதல் நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ரோமானிய மன்னர்களில் ஒருத்தராக இருக்கிற நூமா போம்பிலியஸ், இவர் என்ன பண்ணுறாரு, 10 மாதமாக இருந்ததை இன்னொரு 2 மாதம் சேர்த்து 12 மாதமாக மாத்துறாரு. சேர்த்து முதல் 2 மாதங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் உள்ள மாதத்துக்கெல்லாம் ஏதோ ஒரு இதை வச்சு அவங்களாவே வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த ரோமானிய மன்னர்கள் வரிசையில் யார் வர்றாருன்னா, ஜூலியஸ் சீசர் வர்றாரு. இவர் என்ன பண்றாரு, ஜனவரி 1ஆம் தேதி தான் வருடத்தோட முதல் நாள், இதுதான் ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சவர் யார் அப்படின்னா இந்த ஜூலியஸ் சீசர் தான். இவர் என்ன பண்றாருன்னா, அதாவது இந்த கிமு 46வது நூற்றாண்டுலேயே இவர் என்ன சொல்றாருன்னா, இவரோட காலண்டரையும் கொண்டு வந்துடுறாரு, ஜூலியஸ் காலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாரு. இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மார்ச் 1ஆம் தேதியே கொண்டாடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இல்லை இவர் என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்து பிறந்துட்டாரு, அதனால நம்ம வந்து டிசம்பர் 25 தான் புத்தாண்டா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. இப்படி மாத்தி மாத்தி ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருந்துச்சு. எப்போ வரைக்கும்னா ஒரு 1500ஆம் ஆண்டு வரைக்கும் ரொம்ப குழப்பமான சூழ்நிலையில இருந்துச்சு இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும். கடைசியா என்ன பண்றாங்கன்னா, கிபி 1582 வராங்க. யார் வர்றாங்கன்னா கிரிகோரி அப்படி வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஜூலியஸ் சீசர் காலண்டர் எல்லாம் ரத்து பண்ணிட்டு இதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் புதுசாக மாற்று அப்படின்னு சொல்லி 4 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பிப்ரவரியில் 29 நாள் வரும், அது அந்த வருஷத்துக்கு பேர் லீப் வருடம் அப்படின்னு சொல்லி மொத்தம் வந்து 365 நாள் 12 மாதம் இதையெல்லாம் சரியாக கணக்கு பண்ணி ஒரு காலண்டரை கொண்டு வந்துட்டார். இதற்கப்புறம் உலகம் முழுவதும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கிரிகோரியன் நாட்காட்டி, அதாவது இந்த கிரிகேரியன் காலண்டரை தான் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதனால சுமார் 500 வருடத்துலேருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், 500 வருடத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் இந்த ஜனவரி 1 வருடத்தோட முதல் நாள் ஆங்கில புத்தாண்டா நம்ம உலகம் முழுவதும் உள்ள மக்களால் கொண்டாடப்பட்டுட்டு வருது. சரி, இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு வந்துருச்சு, முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்ததான் இந்த 12 மாதங்கள் இதற்கு பெயர் வைக்கணும் இல்லையா? என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக ரோமானியர்கள் எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும், எப்படி நம்ம விநாயகரை வந்து எந்த ஒரு செயலுக்கு முன்னாடியும் வணங்குறோமோ அதே மாதிரி அவங்க எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஜானூஸ் அப்படிங்கிற ஒரு கடவுளை வணங்குவாங்க. அந்த ஜானூஸ் அவரோட பேரை குறிக்கிற வகையில தான் ஜனவரி அப்படின்னு முதல் மாதத்துக்கு பேர் வச்சாங்க. அடுத்ததா கடந்த காலத்தை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா குறிக்கிற மாதிரி அவங்களுக்கு 2 தலைகள் உண்டு. இந்த ஜானூஸ்க்கு 2 தலை, அதாவது கடந்த காலத்தை பற்றியும் ஒன்று குறிக்கிற மாதிரியும் ஒன்று, வரும் காலத்தை சொல்ற மாதிரியும் ஒன்று. அதனால இவர் இவங்க என்ன சொல்றாங்கன்னா தங்களோட பகுதியை அடுத்ததா ரோமானியர்கள் இந்த ஜனவரியை வச்சுட்டாங்க. அடுத்ததாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களோட பகுதியை தூய்மைப்படுத்துறத ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. அந்த தூய்மைப்படுத்துகிற விழாவுக்கு பேர் ஃபெப்ரா அப்படின்னு பேர். அந்த ஞாபகமாக தான் அடுத்ததாக இரண்டாவது வரக்கூடிய மாதத்துக்கு பிப்ரவரி அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. அடுத்ததாக வரக்கூடியது இந்த மார்ச். ரோமானியர்கள் விவசாயத்துக்கான கடவுளாக யாரை வணங்குறாங்க அப்படின்னா மார்ஸ், அவரை தான் வணங்குறாங்க. வேளாண்மை மாதமாகவே பார்க்குறாங்க இந்த மார்ச் மாதத்தை. அதனால தான் மூன்றாவது மாதத்தை அவரோட நினைவாக மார்ச் அப்படிங்கிற பேரில் நம்ம அழைக்க தொடங்கிட்டோம். அடுத்ததாக ஏப்ரலிஸ் அப்படிங்கிறது ஒரு லத்தீன் வார்த்தை. இந்த லத்தீன் வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா திறப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது மலர்கள் மலர்ற காலம் இந்த ஏப்ரலிஸ் தான் ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா அதனால தான் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திறப்பு, ஒரு காலம், மலர்கள்லாம் மலரக்கூடிய ஒரு காலமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. அடுத்ததாக ரோமானிய பெண் கடவுளோட பேர் மயா. இந்த மயாவோட நினைவாக தான் மே அப்படிங்கிற மாதம் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக குழந்தை வரம் கொடுக்குற கடவுளும் இவங்க மயா தான். அதனால தான் அவங்களோட நினைவாக, மயாவோட நினைவாக மே மாதம் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அடுத்தது கடவுள்களோட ராணியாக இருக்கிறது யாரு அப்படின்னா ஜூனோலின் அப்படிங்கிறவங்க. அவங்களோட நினைவாக தான் இந்த ஜூன் மாதம் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த ஜூலியஸ் சீசர் அவரோட நினைவாக தான் அவர் காலண்டரை உருவாக்குனாரு. நம்ம அதையே மாற்றி அமைச்சிட்டோம், அவரோட நினைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜூலை மாதம் அவரோட பெயராலே அழைக்கப்படுது. அடுத்ததா இந்த ஆகஸ்ட் மாதம் என்னன்னா ரோமானியர்களோட சர்வாதிகாரி இவர் தான் இந்த அகஸ்டஸ் சீசர். அவருக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக தான் ஆகஸ்ட் மாதத்தை நம்ம அவரோட பெயரில் அழைக்கிறோம். அடுத்ததாக ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு 10 மாதங்கள் தான் இருந்துச்சு. ஆனால் அப்புறமா ரோமானிய முறையில் என்னென்னா 7 அப்படிங்கிறத குறிக்கிற வார்த்தை செப்டம் அப்படிங்கிறது, 8 அப்படிங்கிறது வந்து குறிக்கிறது, அடுத்தது 9, 10 இதை குறிக்கிற வகையில் வரிசையாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது 8 அப்படிங்கிறத குறிக்கிற வார்த்தை நவம், 9 அப்படிங்கிறது டிசம். அதனால தான் அடுத்தடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு 12 மாதங்களுக்கும் பெயர் வச்சிட்டோம். காலம் பாட்டுக்கு ஒரு வருடம் ஆரம்பிக்குது அப்படின்னா காலம் அதோட பயணத்தை ரொம்ப வேகமாகவே ஓடிட்டுருக்கு. நம்மளும் அதோட வாழ்க்கை பயணத்தில் ரொம்ப நம்மளும் வேகமாக நம்மளை அறியாமலே வேகமாக ஓடிட்டுருக்கோம். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த புத்தாண்டோட பிறப்பும் இந்த மாதங்களோட பெயர்களும். இனிமேலாவது வரக்கூடிய இந்த 2025 புத்தாண்டை ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு காலமுமே ரொம்ப சிறப்பானதாக நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற வகையில் பயனுள்ள வகையில் எல்லாருமே மாற்றிக்கணும் அப்படின்னு நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.